தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். வாஸ்து பார்க்கும் முறை, எதுக்காக வாஸ்து பார்க்கணுங்கிறத வாஸ்துவை பற்றி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கோம். வாஸ்து பார்க்கும் முறை அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். வாஸ்து எந்த இடத்துக்கு பார்க்கணும்? மனைக்கு பார்க்கணுமா, காலி மனைக்கு பார்க்கணுமா, கட்டக்கூடிய வீட்டுக்கு பார்க்கணுமா, இல்லை வாழக்கூடிய ஒவ்வொரு ரூமுக்கும் பார்க்கணுமா அப்படிங்கிறது இருக்குது. வாஸ்துவை வந்து மனையடி சாஸ்திரம் பிரகாரம் பார்த்து முதல்ல மனை வாங்கணும். அந்த மனையடி சாஸ்திரம் பார்த்து வாங்கின மனை வீட்டில் மனையில் வீடு கட்டக்கூடிய நேரத்தில் பிளான் போடும்பொழுதே வாஸ்து பிரகாரம் பிளான் போடுறது நல்லது. நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டை அட்வைஸ் கேட்டு செயல்படுறது நல்லது. சரி சார், இதெல்லாம் நான் வீடு கட்டினா ஓகே, நான் வாடகை வீட்டில் இருக்கேன், என் வீட்டுக்கு எப்படிங்க சார், நான் இருக்கிற வீடு எனக்கு ஒத்து வருமா வராதா, எனக்கு வாஸ்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துவில் ஏதாவது தோஷம் இருக்கா, இல்லை அந்த தோஷம் இருந்தாலும் எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாதா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா you have to consult a vastu consultant. இந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து வாடகை வீட்டுக்கு எப்படி பார்க்குறதுன்னா மூணு விஷயமா மூணு விதமாக பிரிக்கலாம். முதல்ல காலி மனைக்கு வாஸ்து பார்க்கணும். ரெண்டாவது அதில் கட்டக்கூடிய வீட்டுக்கு இல்லை கட்டின வீட்டுக்கு அந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மூணாவது ஒவ்வொரு ரூம்லேயும் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு room, hall, kitchen, bedroom, study room, dining hall, puja room, இது எல்லாத்துக்குமே வாஸ்து பார்க்கணும் ஒவ்வொன்றுக்கும். சரி, கட்டிட்டாங்க சார், நான் வாடகை வீ நான் வாடகைக்கு வீடு குடி போக போகிறேன், அந்த வீட்டில் எப்படி வாஸ்து பார்க்குறதுன்னா நீங்கள் வெளி ஏரியாலெல்லாம் நீங்கள் வாஸ்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் இருக்குல்ல, நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டுக்கு குடி போகிறீங்க, ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் உங்களுக்கு எப்படி வாஸ்து கம்ப்ளைண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை வாஸ்து பார்த்துட்டு ஒவ்வொரு ரூம்லேயும் வாஸ்து தோஷம் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு பரிகாரம் பண்ணணுமே தவிர அந்த வீட்டை இடித்து கட்டுறதெல்லாம் முடியாத காரியம். ஆனால் சொந்த வீடாக இருந்தாலே நீங்கள் கட்டின வீட்டுக்கே தோஷம் இருந்ததுன்னா கூட அதை கட்டி இடித்து கட்டுறதெல்லாம் கஷ்டமான விஷயம். ஏன்னா லட்சக்கணக்கில் பணத்தை போட்டு இன்றைக்கி இருக்கிற பில்டிங் கன் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டில் வீட்டை கட்டிட்டு அதுக்கப்புறம் வாஸ்து சரியில்லை, தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை இந்த ஏதோ ஒரு காமெடியன் காமெடி விஷயத்தில் சொன்ன போல், ஏதோ ஒரு பேச்சாளர் சொன்னது போல், இந்த இந்த போர்ட்டிகோ இங்கே இருக்கக்கூடாது பின்னாடி வச்சுக்கோ அப்படின்னா அதுக்கு பேர் மா மாட்டுக்கொட்டான்னு சொன்னார் அவர். அது மாதிரி அதெல்லாம் மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு தோஷ பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்து தான் பண்ணணுமே தவிர இருக்கிற வீட்டுக்கு கட்டின வீட்டுக்கு பணிக்கை சொல்லக்கூடாது. சரி சார், நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு இந்த வீட்டில் தோஷம் ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னா அடியனை போன்ற வாஸ்து கன்சல்டன்ட்ஸ் இரு இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து நேரில் வர சொல்லி அந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது, அந்த வாஸ்து பிரச்சனை ஏதாவது இருக்கா, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, அதை வந்து க இடித்து கட்டணுங்கிற அவசியம் இல்லை, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத செய்ய செய்ய செஞ்சு அதன் மூலமாக உங்களுடைய சங்கடத்தை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். சரி, இப்போ ஒரு ஹாலில் இருக்கும், ஒரு வீட்டுக்குள்ளே ஹால்குள்ளே வரும், அதில் வாஸ்து ஏதாவது கம்ப்ளைண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஒரு வீட்டோட தலைவாசல் எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வீட்டு தலைவாசல் எப்படி இருக்கணும் அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் இருந்தால் விசேஷம். வடகிழக்கு பகுதி அல்லது வடக்கு பகுதி அல்லது தெற்கு பகுதியை பார்த்து இருந்தாலும் விசேஷம், மே வ கிழக்கு பகுதியை பார்த்து இருந்தாலும் விசேஷம். ஆனால் தென்கிழக்கில் தலைவாசல் இருக்கக்கூடாது. சரி சார், அந்த மாதிரி கட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா அதற்கு பரிகாரம் செய்து கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம சாஸ்திரம், ஹிந்து சாஸ்திரம் என்ன தெரியுமா சொல்கிறது, எதுக்குமே வந்து ஒரு பரிகாரம் தோஷ நிவர்த்தி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஸோ இப்போ நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அதுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று கொண்டு வரணும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜி, இந்த தோஷ எனர்ஜி வந்து அப்படியே சப்ரஸ் ஆகிடும். உங்களுக்கு உங்களுக்கு தடையாக இருந்த விஷயங்கள் அந்த தடைகளை நிவர்த்தி செய்து அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி கொள்வதற்கு இது ஏதுவாக இருக்கும். சரி, இப்போ நான் வந்து வீடு கட்டிட்டேன், கட்டின வீடு நான் கட்டும் போது வாஸ்து பார்க்கல, நீ உங்களால் பண்ணி கொடுக்க முடியுமா, வாஸ்து கம்ப்ளைன்சி பண்ண கொடுக்க முடியுமான்னா தாராளமாக வாஸ்து சம்பந்தப்பட்ட தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு முறையாக உங்களிடம் உங்களுடைய இடத்திற்கே வந்து இதை இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு முயற்சி எடுத்து கொடுக்கிறோம். இதை எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், உடனே அங்கே வந்ததுக்கப்புறம் இதை இடித்து இந்த தூண் இடித்து பின்னாடி வை, இந்த இந்த ரூமை க இடித்து விட்டுட்டு வேறு ரூம் கட்டு அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில தோஷங்களை நிவர்த்தி செய்கிறதுக்கு மந்திரங்களை சொல்லிக் கொடுப்போம், சில சில விஷயங்களை சில ஹோமங்களை சொல்லிக் கொடுப்போம், சில எந்திரங்களை கொடுக்க சஜஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுட்டேன்னா உங்களுக்கு அந்த தோஷ நிவர்த்தி ஆகும். உடனே இது வந்து நம்ம இதை பண்ணுறதுனால ஏதாவது நெகட்டிவ் வருமானு கேட்டால் நெகட்டிவ் வராது, பாசிட்டிவ் தான் வரும். சப்போஸ் உங்களுடைய வீட்டிலேயோ உங்களுடைய பிஸ்னஸ், குறிப்பாக வீட்டில் கூட பிரச்சனை இல்லை, சிலதெல்லாம் சில பரிகாரங்கள் மூலமாக சரி பண்ணிக்கலாம். ஆனால் சில இடத்துல வந்து பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க, ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது சில இருக்கக்கூடாத இடத்துல தென்கிழக்கு மூலையில் ஒரு விநாயகர் சிலை இருக்குது அப்படின்னா அந்த அந்த இடத்த வந்து நம்ம சுத்தப்படுத்தணும். அந்த இடத்துலேருந்து விநாயகரை நவுத்தி மாற்றி வைக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்களை செய்வதற்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணும்னா you can contact us. Vedik Astro சேனல்லையோ இல்லை என்னுடைய பர்சனல் நம்பரே கொடுத்துருக்கேன், செவன் டூ நம்பர், அதுலேயோ நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி சே கேட்டிங்கன்னா உங்களுடைய இடத்திற்கே விசிட் செய்து உங்களுக்கு வாஸ்து தோஷ நிவர்த்தியை செய்து கொடுப்பது நாங்கள் பெருமை கொள்கிறோம். இதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் பிஸ்னஸ் வளர்ச்சிக்கும் இந்த வாஸ்து தோஷ நிவர்த்தி உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். இந்த வாஸ்து தோஷ நிவர்த்தியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்கும் உண்டான முயற்சியாக உங்களுக்கு தேவையிருந்தால் தாராளமாக எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சி இன்றியமையாததாக ஆகிவிடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.